Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் டக்குன்னு செய்யக்கூடிய வித்தியாசமான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனை ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுருக்கேங்க. நான் 1/4 கிலோ சிக்கன் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கிறேங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா, 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திருக்கேங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா கை வச்சு நல்லா பெசரி விடணும். தண்ணி எதுவும் தெளிக்க வேணாங்க. அந்த கறி கழுவும் போதே தண்ணி இருக்கும் அதில். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மாவெல்லாம் சேர்த்திட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுருங்க. தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வரவரப்பாக இருக்குது அப்படின்னா மட்டும் லைட்டாக இந்த மாதிரி தெளிச்சிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுறணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இதை வந்து எண்ணெயில் சிக்கன்லாம் நம்ம சில்லி பொரிக்கிற மாதிரியே நல்லா வந்து பொரிச்சு எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கிற மாதிரி வறுத்துட வேணாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க சிக்கனை. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் இந்த மாதிரி குழியாக இருக்கிற மாதிரி பாத்திரம் எடுத்துட்டிங்க அப்படின்னா எண்ணெய் வந்து கம்மியாக தாங்க தேவைப்படும் பொரிக்கிறதுக்கு. இப்போ இதே மாதிரியே நான் ஒரு 2 தடவை எல்லா சிக்கன் பீஸ்களையும் போட்டு நான் வந்து பொரிச்சு எடுத்துட்றேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் ஃபுல்லாக நல்லா வேகுங்க. மொறுமொறுப்பாக மட்டும் ஆயிட வேணாம். இதே போல் எல்லா சிக்கன் பீஸ்களையும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இனி வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். 5 முந்திரி, 5 பாதாம் வந்து இதுக்கு சேர்த்திக்கலாங்க. இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை பால் ஊற்றி அரைச்சும் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. வெண்ணெய் உருகுனதும் 5 பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து சேர்த்திட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சிடலாம். அந்த பூண்டு வந்து நல்லா அந்த வெண்ணெயிலே வேகும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த பூண்டு நல்லா வந்து வெந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாயை விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டாக வந்து கட் பண்ணி பச்சை மிளகாய் சேர்த்திக்கிங்க. அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா பால் சேர்த்திக்கலாங்க. 1 கப் அளவு பால் சேர்த்திருக்கேன். நல்லா திக்கான பால், காய்ச்சி நல்லா ஆடையோடு இருக்கிற பாலாக சேர்த்திருக்கேங்க. இப்போ இதெல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ரொம்ப நேரம் சுண்டி வர அளவுக்கு விடணுங்கிறது கிடையாதுங்க. இல்லை நீங்கள் வந்து ரொம்ப தண்ணிமாக இருக்கிற பாலாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் நேரம் கெட்டியாகிற மாதிரி சுண்ட வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். லோ ஃப்ளேமில் தாங்க அடுப்பு இருக்கணும். சர்க்கரை ஃபுல்லாக நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற அந்த பாதாம் பொடி வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. பாதாம் வேண்டாம்னா நீங்கள் முந்திரி மட்டுமே கூட அரைச்சி சேர்த்திக்கலாம்.
நான் இன்னைக்கு கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சி சேர்த்திருக்கேங்க. அந்த பாதாம் பவுடர் சேர்த்துன உடனே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். சைட்லேயே கொஞ்சம் ஆடையெல்லாம் கட்டி வருங்க. அந்த ஆடை எல்லாத்தையுமே ஓரத்துலேருந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கலந்து விட்டாலே போதும். கொஞ்சம் பால் நல்லா திக்காயிருங்க. இப்போ பொரிச்சு வச்சுக்கிற சிக்கனை வந்து உள்ளே சேர்த்திடலாம். ரொம்ப நேரம் வந்து பாலை சுண்ட விட வேணாங்க. அந்த சிக்கனை சேர்த்தி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 7 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருங்க. அந்த பால் எல்லாமே நல்லா சுண்டி சிக்கனும் நல்லா வெந்து ஒரு க்ரீமியாக வருங்க. இந்த அளவுக்கு வந்து பால் நல்லா சுண்டி வரணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான japan chicken ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ஈரோடு சைடெலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ எல்லா ரெஸ்டாரண்ட் கடைகள்லையுமே வந்து மெனுவில் கண்டிப்பாக இந்த japan chicken இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.